இரண்டாம் தாரைன் போருக்கு பின்பு முகமது கோரி கொல்லப்பட்டார். பகைப்பிரிவை சார்ந்த ஒருவர் ஆயிரத்தி இருநூற்றி ஆறிலே அவரை கொலை செய்தார். முகமது கோரிக்கு பின்பு கோரியினுடைய நம்பிக்கைக்குரிய சகாவான குத்புதீன் ஐபக் மம்லூக் வம்சத்தினுடைய ஆட்சியை நிறுவினார். டெல்லி சுல்தானகத்தை உருவாக்கிய ஐந்து வம்சங்களில் முதலாவது வம்சம் மம்லூக். மம்லூக் வம்சத்திற்கு பிறகு கில்ஜி, துக்ளக், சயீத், லோடி ஆகிய வம்சங்கள் ஆட்சி செய்தார்கள். லோடி வம்சத்தினுடைய ஆட்சி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு வரை நீடித்தது. முகலாயர்களின் முதல் அரசர் பாபருடனான போரிலே லோடி வம்சத்து அரசன் இப்ராஹிம் லோடி கொல்லப்பட்டார். இந்த வம்சங்கள் அனைத்தும் தத்தமது தடயங்களை டெல்லியிலே விட்டு சென்றிருக்கிறார்கள். அவை உருவாக்கிய நகரங்கள், மசூதிகள், கல்லறைகள் ஆகியவை இந்தியாவின் தலைநகரில் இன்னமும் இருக்கிறது. டில்லியை ஆண்ட சுல்தானிய வம்சங்கள் மம்லூக் வம்சம் ஆயிரத்தி இருநூற்றி ஆறிலிருந்து ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு வரைக்கும் ஆட்சி செய்தார்கள். கில்ஜியினுடைய வம்சம் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி இருபது, துக்ளக் வம்சம் ஆயிரத்தி முன்னூற்றி இருபது முதல் ஆயிரத்தி நானூற்றி பதினான்கு, சையது வம்சம் ஆயிரத்தி நானூற்றி பதினான்கு முதல் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, லோடி வம்சம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. டெல்லி சுல்தான்களுடைய ஆட்சியிலே மூன்று அம்சங்கள் திரும்ப திரும்ப நிகழ்ந்து கொண்டே இருந்தது. அரியணை எப்பொழுதெல்லாம் கைமாறியதோ அப்பொழுதெல்லாம் இரத்த ஆறு ஓடும். இரண்டாவது, இந்தியாவில் இருக்கக்கூடிய உள்ளூர் மன்னர்கள் அவர்களை தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருந்தார்கள். மூன்றாவது, மேற்கிலிருந்து அச்சுறுத்தல்கள் வந்து கொண்டே இருந்தன. ஆக சுல்தான்களுடைய தலைநகரமான டில்லி பொது ஆண்டிற்கு முந்தைய ஆறாம் நூற்றாண்டிலிருந்தே மக்களுடைய வசிப்பிடமாக இருந்து வந்தது. முழுமையான நகரமாகவும் அது உருப்பெற்று நின்றது. வியூக ரீதியிலும் குறியீட்டு அளவிலும் முக்கியத்துவம் வாய்ந்த மையமாகவும் இருந்தது. சுல்தான்களுடைய ஆட்சியின் போது பெர்ஷிய மொழி அங்கே கற்பிக்கப்பட்டது. சம்பளம் பெறும் அதிகார வர்க்கம், இராணுவ அடிமை முறை ஆகிய பெர்ஷிய நடைமுறைகள் தில்லியிலே அமலாக்கப்படுத்தப்பட்டன. இஸ்லாத்தினுடைய ஒரு பிரிவாக பார்க்கப்படும் சூஃபி துறவிகளினுடைய ஆன்மீக மரபும் அப்பொழுது பின்பற்றப்பட்டு வந்தது. இந்தியாவிலே இஸ்லாத்திற்கான மென்மையான அடையாளத்தையும் அது கொடுத்தது. மம்லுக் வம்சத்தினுடைய மன்னர்கள் துருக்கியர்களுக்கு அடிமைகளாக இருந்தவர்கள் என்பதால் அவர்களுடைய ஆட்சி அடிமை வம்சத்தினுடைய ஆட்சி என்றும் அறியப்படுகிறது. குதிரை லாயங்களையும் வேட்டை புலிகளையும் பராமரிக்க இவர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டார்கள். அவர்களின் சிலர் போர்ப்படையிலும் நிர்வாகத்திலும் உயர்நிலையை அடைந்தார்கள். தங்கள் எஜமானர்கள் மீதான அவர்களுடைய விசுவாசம் தங்களுடைய உறவினர்கள் இனக்குழுக்களின் மீதான விசுவாசத்தை காட்டிலும் அதிகமாக இருந்தது. இந்தியாவின் மீது அவ்வப்போது தாக்குதல் தொடுத்த மங்கோலியர்களுக்கு எதிரான போர்களிலே ஈடுபடுத்தப்பட்ட இவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டவருடன் போரிடவும் ஒருபோதும் தயங்கியதில்லை. அந்த அளவுக்கு ஆழமான விசுவாசம் கொண்டவர்களாக இவர்கள் இருந்தார்கள். ஆயிரத்தி இருநூற்றி பத்திலே குதிரையின் மீது அமர்ந்து ஆடும் விளையாட்டின் போது நடந்த விபத்திலே குத்புதீன் ஐபக் இறந்த பிறகு ஆட்சிக்கு வந்த இல்துமிஷ் இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்ள அவருக்கு இது போதுமானதாகவும் இருந்தது. மங்கோலியர்களுடைய ஆக்கிரமிப்பினால் பெர்ஷியாவிலிருந்து வெளியேறிய அகதிகளுக்கும் தன்னுடைய ராஜ்யத்திலே இடமளித்தார். அப்படி வந்தவர்களுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் இருந்ததால் அவர் குதுப் மசூதியை மூன்று மடங்கு பெரிதாக்க வேண்டியிருந்தது. அதன் கோபுரத்திலே மூன்று மாடிகளையும் கட்டினார். அகதிகளிலே பெர்ஷிய அறிஞர்கள், கலைஞர்கள், கைவினைஞர்கள் ஆகியோரும் இருந்தார்கள். இவர்கள் அரசு பணிகளிலும் நீதித்துறையிலும் பணியமர்த்தப்பட்டார்கள். அதே சமயம் மங்கோலியர்கள் மேற்கு நோக்கி தங்கள் அரசை விரிவுபடுத்திக் கொண்டே சென்றதால் டெல்லியினுடைய சுல்தானகம் மெசபடோமியாவிலும் வட ஆப்பிரிக்காவிலும் இருந்த முஸ்லிம் அரசுகளிடம் இருந்து தனிமைப்பட்டு சுயேட்சையான அரசாகவே நிலை பெற்றது. பெரும்பாலும் ஆண்களை மட்டுமே ஆட்சியாளராக பார்க்கப்படும் முஸ்லிம் ஆட்சியாளர்களுடைய வரிசையிலே ஒரு மாற்றமும் நிகழ்ந்தது. இந்தியாவிலே முஸ்லிம் வம்சத்தினுடைய முதல் பெண் ஆட்சியாளராக ராசியா அல் தின் ஆயிரத்தி இருநூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது வரைக்கும் ஆட்சி செய்தார். மரண படுக்கையில் இருந்த இல்துமிஷ் தனது மகன்களை தலைமை பீடத்திற்கு தகுதியற்றவர்கள் என்று அறிவித்து மகன்களுக்கு சமமாக தான் வளர்த்த தன்னுடைய முப்பத்தி ஓரு வயதான மகள் ராசியாவை தனக்கு வாரிசாக அறிவித்தார். அதற்கு பின்பு ராசியா ஆட்சியாளராகவும் மாறினார். தன்னுடைய வாழ்க்கையில் ராசியா மக்களுக்கு நெருக்கமாக இருப்பதற்காக முகத்தை திரையிடாமல் பொதுவெளியில் தோன்றினார். இது குடிமக்களுக்கு அவர் மீது அன்பை ஏற்படுத்தியது. ஆனால் டில்லியினுடைய உலமாக்கள் என்று அழைக்கப்படும் மத குருக்கள் இதை விரும்பவில்லை. அதை போல அரண்மனை குதிரைகளை மேற்பார்வையிடக்கூடிய அபிசீனிய அடிமை ஒருவரோடு அவருக்கு ஏற்பட்ட தொடர்பு மாகாண ஆளுநருக்கு ஆத்திரமூட்டியது. இது நிலைமையை மேலும் மோசமாக்கியது. லாகூரில் கிளர்ச்சியை அடக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அல் துனியா என்ற துருக்கிய அடிமையால் ராசியா சிறைப்படுத்தப்பட்டார். ஆனால் தன்னை எதிர்த்தவர்களின் திட்டத்தை முறையெடுக்கும் விதத்திலே ராசியா அல்துனியாவையே மணந்து கொண்டார். உள்ளூர் இனக்குழுக்களின் படைகளின் உதவியோடு அவர்கள் இருவரும் அரியணையை மீண்டும் மீட்டுக் கொண்டார்கள். ஆனால் படைவீரர்கள் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பதிலே ராசியாவை கைவிட்ட பிறகு அவர் கொல்லப்பட்டார். குறுகிய காலமே ஆட்சியில் இருந்தாலும் அவர் விட்டு சென்ற தடம் முக்கியமானது. ஆட்சிக்கு வந்த பிறகு தன்னுடைய பெயரிலே நாணயங்களை வெளியிட்டார். பெண்களின் தூண் என்றும் காலத்திற்கேற்ற அரசி என்றும் தன்னை அவரே அறிவித்துக் கொண்டார். பள்ளிக்கூடங்களையும் நூலகங்களையும் நிறுவினார். ராசியா சதித்திட்டங்களை திறமையாகவும் எதிர்கொண்டார். இராணுவ உத்திகளில் குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு ஆழ்ந்த அறிவும் அவருக்கு இருந்தது. சுதந்திரமாக தான் எடுத்த முடிவுகளை தன்னிடமிருந்த வள ஆதாரங்களை கொண்டு அமல்படுத்தினார். ஒத்துழைக்க மறுத்த நில உரிமையாளர்களையும் ராஜதந்திரத்தோடு கையாண்டார். தன்னுடைய வயதுக்கே உரிய பாரபட்சங்களை தாண்டி உயர்ந்து நின்றது அவருடைய மாபெரும் சாதனை என்று வரலாற்றாசிரியர் எஸ் ஏ ஏ ரிஸ்பி அவர்களும் குறிப்பிடுகிறார். ராசியாவினுடைய மரணத்திற்கு பிறகு அரியணையை பிடிப்பதற்கான போட்டி சிறிது காலம் நடந்தது.
கடைசியில் சியாத்தல் தீன் பால்பன் ஆட்சிக்கு வருகிறார். ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு வரை இவருடைய ஆட்சி நடைபெற்றது. இவர் இல்டுமிஷால் அடிமையாக வாங்கப்பட்டு படிப்படியாக முன்னேறி நாற்பது பேர் கொண்ட படை என அறியப்பட்ட துருக்கி படை வீரர்களின் குழுவில் நம்பிக்கைக்குரிய வீரராக ஆனார். ஆக இந்த இழிவான ஒரு பின்னணியை அவர் துடைத்தெறிவதற்காக அவர் அரசவைக்கு வந்ததற்கு பின்பு தன்னுடைய அரசவையை கம்பீரம் பொருந்தியதாக மாற்றினார். எப்போதுமே அரசருக்கான உடைகளையே அவர் அணிந்திருந்தார். அரசவை பணியாளர்கள் கூட அவரை வேறு உடையில் பார்த்ததில்லை என்று அரசவையினுடைய வரலாற்று பதிவாளர் பாரணி அவர்கள் குறிப்பிடுகிறார். பால்பன் சிரித்ததே இல்லை என்றும் அரசவையில் தனக்கு முன்னால் யாரும் சிரிக்க அனுமதித்தது இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. கொடுங்கோலர் என பெயரெடுத்தாலும் பால்பனுடைய ஆட்சி காலம் அந்த சிக்கலான காலகட்டத்திலே ஸ்திரத்தன்மையோடு இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவருடைய ஆட்சியிலே அமைதியும் மனநிறைவும் கொண்ட சூழல் உருவானது. மத விவகாரங்களை காட்டிலும் அரசியல் நிலைத்தன்மைக்கு அவர் முன்னுரிமை அளித்தார். முஸ்லிம் அல்லாதவர்களிடம் அவர் காட்டிய சகிப்புத்தன்மையிலே அது வெளிப்பட்டது. ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழிலே பால்பன் இறந்த பிறகு அவருடைய பதினேழு வயது மகன் அரியணையை கைப்பற்றுவதற்காக நடந்த போட்டியை சமாளிக்க முடியாமல் தோற்று போனார். படைத்தளபதி ஜலாலுதீன் கில்ஜி கலகத்தின் மூலம் தன்னுடைய ஆட்சியை பிடித்து கொண்டார். ஆக கில்ஜி வம்சத்தினுடைய ஆட்சியும் துவங்கியது. ஆப்கானிஸ்தானத்தை சார்ந்த கில்ஜி வம்சத்தினர் குரித் படைகளின் சிப்பாய்களாக இருந்தவர்கள். பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஆப்கானிஸ்தானில் மங்கோலிய படையெடுப்பு நடந்தபோது அவர்கள் பெரும் கூட்டமாக வெளியேறி வட இந்தியாவில் குடியேறி போர் வீரர்களாகவும் மாறினார்கள். படிப்படியாக உயர்ந்து படைகளிலும் நிர்வாக பணிகளிலும் படைப்பிரிவுகளிலும் தலைமை பொறுப்புகளை பெற்றார்கள். கில்ஜி வம்சத்தின் மாபெரும் மன்னராக விளங்கிய அலாவுதீன் கில்ஜி ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறு வரைக்கும் ஆட்சி செய்தார். விந்திய மலைத்தொடருக்கும் அப்பாலும் தன்னுடைய அரசை விரிவுபடுத்தினார். அலாவுதீனுடைய ஆப்பிரிக்க அடிமை மாலிக் கபூர் தலைமையிலே அலாவுதீனுடைய இராணுவம் தக்காணத்தின் மீதும் பலமுறை படையெடுத்தது. தக்காணத்தினுடைய நகரங்களை சூறையாடியதன் மூலமாக கிடைத்த செல்வத்தை கொண்டு மங்கோலியர்களின் ஊடுருவலை தடுப்பதற்கான அரண்களும் அமைக்கப்பட்டன. அதே சமயம் அலாவுதீன் செய்த சில சீர்திருத்தங்கள் அவருடைய தீவிர போக்கை சமன் செய்தது. இடம்பெயர்ந்து வந்த முஸ்லிம் ஏழைகள் மற்றும் இந்துக்கள் அதுபோக சாமானிய மக்களையும் நிர்வாக பணியிலே அமர்த்தினார். மதுபான விற்பனையை தடை செய்தார். கடுமையான தண்டனைகள் லஞ்ச ஊழலை கட்டுப்படுத்த உதவியது. வேளாண் துறையில் இந்து இடைத்தரகர்கள் மேற்கொண்டு வந்த வரி வசூலுக்கு தடை விதித்தார். அரசவையை சார்ந்தவர்கள் அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய பயன்படக்கூடிய அவர்களுடைய நில சொத்துக்களை பறிமுதல் செய்தார். வர்த்தக அமைச்சகம் பொருட்களுக்கான விலையை நிர்ணயித்தது. அந்த வரம்பிற்கு மேல் விற்றவர்களுக்கு பொது இடத்திலே சவுக்கடி கொடுக்கப்பட்டது. இதனால் சந்தையில் உணவு தானியங்களின் விலையும் குறைந்தது. வறட்சியின் போது கூட இந்த நிலை நீடித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் அலாவுதீன் கில்ஜியை பார்க்கக்கூடிய அதே சமயத்திலே இபின் பத்துவாவை பற்றியும் பார்க்க வேண்டும். மகத்தான சாகச யாத்ரீகர் என இவர் குறிப்பிடப்படுகிறார். இவர் மொரோக்காவினுடைய மார்க்கோபோலோ என்றும் அழைக்கப்படுகிறார். இரண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தை சார்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டஞ்சீரில் பிறந்த வழக்கறிஞரான இபின் பத்துவா ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்திலே மக்காவிற்கு புனித யாத்திரை செல்கிறார். அங்கிருந்து வீடு திரும்புவதற்கு பதிலாக அடுத்த முப்பது ஆண்டுகள் அப்போது அறிய வந்திருந்த உலகின் பெரும்பாலான பகுதிகளுக்கு பயணம் செய்கிறார். வட ஆப்பிரிக்காவிலே இருந்து கிழக்கு சீனா வரைக்கும் செல்கிறார். பத்து ஆண்டுகள் இந்தியாவிலும் அவர் இருக்கிறார். அதே போல இபின் பத்துவா ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்கிலே இவர் டெல்லிக்கு வருகிறார். அதே சமயம் ஏற்கனவே ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறாம் ஆண்டிலேயே அலாவுதீன் கில்ஜி இறந்து விடுகிறார். அலாவுதீன் கில்ஜி இறந்ததற்கு பின்பு யார் பதவிக்கு வருவது என்பதற்கான உக்கிரமான மோதலால் அரசு ஆட்டம் கொண்டிருந்த காலகட்டம் அது. குப்த் அல் தீன் முபாரக் என்னும் கொடூரமான இயல்பு கொண்ட திருநங்கை இந்த காலகட்டத்திலே ஆட்சி செய்தவர்களில் அதிகம் அறியப்பட்டவர். பாலுறவு தேவைக்காக தான் அமர்த்தி கொண்டிருந்த அடிமையான ஹுசுரு கானால் அவர் கொலை செய்யப்படுகிறார். நான்கு மாதங்களே ஆட்சியில் இருந்த ஹுசுரு கான் அதற்குள் அலாவுதீன் கில்ஜியின் மகன்கள் அனைவரையும் படுகொலை செய்கிறார். அறுபது வயதை கடந்த படைத்தளபதியான சியாத் அல் தீனுக்கு விசுவாசமாக இருந்த அரச குடும்பத்தினரையும் அப்புறப்படுத்துகிறார். ஆனால் குஸ்ரு கானுடைய ஆட்சியும் நெடுநாள் நீடிக்கவில்லை. ஏனென்றால் டெல்லி சுல்தானியகத்தை முகமது பின் துக்ளக் கைப்பற்றிக் கொள்ளக்கூடிய காலம் அது. ஏனென்றால் டெல்லி சுல்தானகத்தை முகமது பின் துக்ளக் கைப்பற்றுகிறார். அதற்கு பின்பு துக்ளக் வம்சத்தினுடைய ஆட்சியும் ஆரம்பமாகிறது.